பையன் அழுதுட்டு படுத்துட்டு இருக்கா, போய் சமாதானப்படுத்துங்க. ஏதோ ஸ்கூல்ல டூர் கூட்டிட்டு போறாங்களாமா. அவ அவ லட்சக்கணக்கில் செலவு பண்ணி படிக்க வைக்கிறாங்க. நம்ம பையன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்கிறா. ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணி நம்ம டூர் கூப்பிட்டு போறதுக்கு கொடுக்க முடியல. எல்லாம் நம்ம பொழப்பு இப்படி இருக்குது.
நீங்கள் 2 மாதம் தொடர்ந்து வட்டி கட்டலீங்கன்னா ஸ்டே ஆர்டர் வாங்கி தோட்டத்தை எங்கள் பேரில் மாட்டிக்குவோம். அப்படி தான் அக்ரிமெண்ட்டில் இருக்குது.
தோட்டத்தை கொடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன்டா.
என்ன மாமா சொல்றீங்க?
என்னை மன்னிச்சிருங்கடா, எனக்கு வேற வழி தெரியலடா. இப்ப அவங்களுக்கு கொடுத்தா உங்களை பூ மாதிரி பார்த்துக்குவாங்க. ஆனா கடனுக்கு முழுகி போச்சுன்னா உங்களை பிளாட் போட்டு வித்துருவாங்கடா. உங்க எல்லாரையும் கொன்னுடுவாங்கடா. உங்களை கொல்றக்கு நான் விட மாட்டேன், விட மாட்டேன்.